அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
Naam media நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் நம்ம யாரோட இணைஞ்சிருக்கோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளரான அண்ணன் பொன்னியின் செல்வன் அவர்கள் தான். நான் வணக்கம்.
வணக்கம்.
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா. இப்போ அரசியலில் பல சர்ச்சைகளும் பல அதிர்ச்சியான சம்பவங்களும் நடந்துகிட்டு இருக்குது. அதில் ஒன்று தான் அண்ணாமலையை அவரோட பதவியிலிருந்து கீழே இறக்கிட்டு நயினார் நாகேந்திரனுக்கு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆனால் அண்ணாமலை அவர்கள் தான் இப்போ பிஜேபி ஒரு நல்ல நிலைமையில தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னா அண்ணாமலை அவருக்கு தான் காரணம்னு பலர் சொல்கிறாங்க. ஸோ அந்த சமயத்தில் அப்படி இருக்கையில் அண்ணாமலையை நீக்கிட்டு ஏன் நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்கணும்?
இல்லை, அது வந்து ஒரு தேசிய கட்சி. அந்த கட்சியில் வந்து தொடர்ந்து வந்து 2 முறை அவர் தலைவராக இருந்துட்டார். 2வது முறையும் அவர் தான் இருந்தார். அவ்வளோதான், அவருடைய இது முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொருவரை தேர்வு செய்யணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் தான். அதனால் அவரை வந்து இதை விட ஒரு நல்ல ஒரு இடத்துல அமர்த்துவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அண்ணாமலை அவர் வந்து ஒரு பாப்புலாரிட்டி, அவருக்கு வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதுமே அவருக்கு வந்து ஒரு வகை புகழ் இருக்குது, ஒரு வகை பெயர் இருக்குது. அந்த பெயர் புகழ்லாம் அவருக்கு வந்து இருக்குது. நல்லா சிந்திக்கக்கூடியவர், அன்பானவர். ஒரு சில எல்லாருமே எல்லா இடத்துலையும் சரியாக இருந்திருக்க மாட்டாங்க. ஒரு சில இடத்துல வேணால் அவர் வந்து கொஞ்சம் சறுக்கி இருப்பாரே தவிர, அவர் நிறைய பாரதிய ஜனதாவிற்கு ஒரு சரியான ஒரு தலைவராக இருந்திருக்கிறாரு. பாரதிய ஜனதாவிற்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக அவர் வந்து இருந்தார். பாரதிய ஜனதா உண்மையிலே வளர்ந்தது. பாரதிய ஜனதா தலைமையில் ஒரு 3வது அணியை கட்டி அதை வந்து மிக திறம்பட வந்து அவர் வழிநடத்தி போனார். அதில் ஒரு 20 விழுக்காடு கூட அவங்க வந்து வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. ஒரு 3வது ஒரு அணி ஒரு 7-8 இடங்கள்ல 2வது இடத்திற்கு வந்தது அப்படின்னு சொன்னாலே அது பெரிய விஷயம். அதை வந்து அண்ணாமலை அவங்க செஞ்சுருந்தாங்க. உண்மையிலேயே அண்ணாமலை அவர்களே வந்து நம்ம நேரில் பார்த்த அளவிற்கு அவர் வந்து ஒரு சிறந்த நல்ல பண்பாளர், ஒரு அன்பு நிறைந்தவர். அவருக்கு ஒரு கொள்கை இருந்தது, இந்த திராவிடத்தை வீழ்த்தணும், இந்த திராவிட அரசியலை தமிழ் நிலத்திலிருந்து வந்து நீக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குது. அதற்கு உளப்படியாகவே பாரதிய ஜனதாவிற்கு அவர் வந்து வேலை செஞ்சாருங்கிறது உண்மை. பாரதிய ஜனதா இங்கே வளர்ந்தது என்பது உண்மை. அது தொடரும். அதுக்காக வந்து அவரை வந்து இல்லாமல்லாம் செஞ்சு விடலை. அண்ணாமலை அவர்களை பாரதிய ஜனதா ஒரு நல்ல இடத்துல வச்சிருக்கு, இன்னும் ஒரு நல்ல இடத்துல கொண்டு வைக்கும் அப்படிங்கிறது வந்து உண்மை.
இப்போ அப்படி பதவியை மாற்றினதுனால அண்ணாமலை அவர்கள் வெளியே வரல வாய்ப்பு இருக்கா பாரதிய ஜனதாவிலேருந்து?
அப்படிலாம் ஒரு காலமும் வாய்ப்பு கிடையாது. அப்படிலாம் அவர்கள் வந்து RSS இயக்கத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் வந்து ஒரு வகை பயிற்சி அளிக்கப்பட்டவர்கள். இப்போ பாருங்க, நீங்கள் வந்து அத்வானி வந்து இந்த மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருப்பார் பாரதிய ஜனதாவிற்கு. பாரதிய ஜனதாவின் முகம் முகவரி என்றாலே அத்வானி அவர்கள் தான். அத்வானி அவர்கள் வந்து அவரையும் விட சிறியவரான நரேந்திர மோடி பிரதமரானதை ரசித்தார். அதற்கு பின்பு அவர் ஒதுங்கி கொண்டார். அதாவது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின்பு நீங்கள் ஓய்வெடுங்கள் அப்படின்னு சொல்றது அது ஒரு சரியானது தான். நம்மளால முடியாட்டா இன்னும் திறமையானவன் அவன் இப்போ பார்த்து கொள்ளட்டும் அப்படிங்கிறது தான். இந்த கருணாநிதி மாதிரி செத்த சாணி மாதிரி சக்கர நாற்காலியிலே உட்கார்ந்துக்கிட்டு சதிகள் செய்து கொண்டு அந்த தலைவர் பதவிக்கு வந்து ஆசைப்பட்டவர்கள் கிடையாது. அவர்கள் அந்த இயக்கம் என்ன சொல்கிறது, அந்த இயக்கத்தில் இருக்கிற பெரும்பான்மையானவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து செய்யக்கூடியவர்கள். அவர்கள் மக்களுக்கானவர்கள், அவர்கள் வந்து கட்சிக்கானவர்கள் அல்ல. கருணாநிதி, ஸ்டாலின் போன்றவர்கள் கட்சிக்கானவர்கள். மூளை தப்புனதுக்கு அப்புறம் 64,146 அப்படிங்கிறதே ஒழுங்கா சொல்ல தெரியாத ஒரு 5 இலக்கம் நம்ம எண் கொண்ட ஒரு எண்ணை கூட என்ன செய்ய ஒழுங்கா சொல்ல தெரியாதவங்கெல்லாம் அந்த கட்சியில தலைவராக இருப்பாங்க. ஆனால் வந்து அவர் இவங்க பாரதிய ஜனதாவில் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் வந்து நல்லா சிந்திக்கக்கூடிய, திறம்பட யோசிக்கக்கூடிய, நடக்கக்கூடிய, ஓடக்கூடிய ஒரு தலைவர்களை தான் வச்சிருப்பாங்க. அந்த வகையில் பாரதிய ஜனதாவிற்கு அண்ணாமலை அவர்கள் கிடைத்தது வந்து ஒரு வரம் தான் சொல்லணும். அவர் வந்து ஒரு இளம் தலைவர்.
ஆனால் இங்கே பலர் சொல்கிறாங்க அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதாவிலிருந்து வெளியே வந்து சீமான் அவர்களோட சேர்ந்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
<laughs> அப்படிலாம் ஒரு காலமும் அப்படி நடக்காது. இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதாவிலிருந்து விலகி யாராவது காங்கிரஸுக்கு போயிருக்காங்கன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை.
அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கா? ஏதாவது 1 2 வேணா நடந்திருக்கும். ஆனா காங்கிரஸ்ல இருந்து விலகி பாரதிய ஜனதாவில் வந்து சேர்ந்திருக்காங்க. பாரதிய ஜனதாவின் நோக்கம் வேற. அவர்கள் வந்து எப்படின்னா, இப்ப நான் வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கேங்க. எனக்கென்று ஒரு நோக்கம் என்ன இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அவர்கள் இருந்துட்டா அவ்வளோதான், நான் வீட்டில் சும்மா தூங்கிடுவேன். ஏன்னா நல்லவர்கள் கையில் ஆட்சி போச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம நிம்மதியாக இருந்துக்கிடுவோம் அப்படின்னு ஒரு சிலருக்கும் தோணும் தெரியுமா? அந்த மாதிரியான மனநிலை கொண்டவர்கள். இப்போ நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டுனா தமிழ்நாட்டை இனி அவங்க பார்த்துக்கிடுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால தான் நான் அண்ணன் சீமான் அவர்களோடு 2009லேருந்து நான் கட்சியில் அவர் கூட இருக்கேன், கட்சியில் இருக்கிறேன். ஆனால் நான் இன்னும் அந்த கட்சியில் ஒரு உறுப்பினர் அட்டை கூட வாங்கலை. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ந்து 8 ஆண்டு காலம் நான் வந்து எந்த வேலைக்குமே போகாமல் நான் இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு திருமணமான காலத்திலேருந்து இன்றைய காலகட்டம் வரை எந்த வேலைக்குமே போகலை.
ம்.
நாம் தமிழர் கட்சிக்காக மட்டுமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதற்கு முன்பு நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். வேலை செஞ்சுக்கிட்டே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை. அது மாதிரி நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு அதிகாரத்துக்கு ஆட்சிக்கு வந்துட்டா நாடு நல்லாயிரும், நம்ம வீட்டில் நிம்மதியாக தூங்கிட வேண்டியதுதான், அவ்வளோதான், முடிஞ்சுது. நமக்கான ஒரு இன விடுதலை வந்துடும் அப்படின்னு நம்ம வந்து நம்ப. அதை இதே மாதிரி தான், இதே மாதிரி ஒரு நோக்கம் கொண்டவர்கள் தான் யார்? RSSகாரர்கள். அவங்களுக்குலாம் அதிகாரத்துக்கு வந்துட்டா போதும். அப்புறம் அவங்க வந்து கட்சியை உடைச்சிக்கிட்டு, இப்போ அத்வானி என்ன இதை பாரதிய ஜனதாவை என்ன உடைக்கவா செஞ்சார்? இதே காங்கிரஸில் இருந்த ஒவ்வொரு இடத்துலையும் உடஞ்சி உடஞ்சி போயிருக்கு காங்கிரஸ். ஆனால் பாரதிய ஜனதா அப்படி உடையலை, உடையாது. ஏன்னா அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, ஒரு கொள்கை இருக்குது. அதனால் அவர்கள்லாம் அப்படி போக மாட்டாங்க. ஆனால் அவர்களை மதிக்கும். எப்படி அம்மா தன்னந்தனியாக நின்று தாமரை மலரும் தாமரை மலரும்னு சொன்னாங்க நம்ம தமிழிசை அம்மா, அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டார்கள். ஒரு மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார், ஒரு மாநிலத்தின் துணை ஆளுநராக இருந்தாங்க, ரெண்டு மாநிலத்துக்கு அவங்க ஆளுநராக இருந்தாங்க. அது மாதிரி அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்டாங்க. அந்த மாதிரி அந்த அந்த கட்சியில் கஷ்டப்படுறவங்களை வந்து என்ன செய்யும், அந்த கட்சியை அங்கீகரிக்கும். அதனால் அவங்க வெளியெல்லாம் போக மாட்டாங்க. அப்படியெல்லாம் வந்து அது தவறான கருத்து. நான் பார்த்த அளவுக்கு இந்த கருணாநிதி ஜெயலலிதாலாம் இந்த நிலத்தில் இருக்கும்போது எந்த உயரிய பதவிக்கும் வந்து தமிழர்கள் வந்ததே இல்லை. உயரிய பதவிக்கு ஐயா அப்துல் கலாம் வந்திருந்தாங்க. அப்துல் கலாம் ஒரு தமிழர், ஆனால் அவர் இஸ்லாமியர் தான் அவர் அடையாளம் காட்டப்பட்டிருந்தார். ஆனால் இன்னைக்கு தமிழகத்தை சேர்ந்த ஏறக்குறைய 4 பேர் வந்து என்ன செய்கிறாங்க, ஆளுநராக இருந்தாங்க, ஆளுநராக நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு தூய தமிழராக நம்ம பார்க்கப்படுகிற அம்மா தமிழிசை வந்து ஆளுநர் பதவியில் இருந்தாங்க. ஆனால் கருணாநிதி வந்து அப்படி, கருணாநிதி ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் இந்த காங்கிரஸ் அப்படி யாரையுமே அங்கீகரிக்கலை. பாரதிய ஜனதா வந்து அந்த அந்த கட்சிக்காக உழைத்தவர்களை, அமைதியாக இருந்தவங்களை வந்து அங்கீகரிச்சுது. அதனால வந்து அந்த கட்சி வந்து அப்படியெல்லாம் போகும் அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்படிலாம் ஒரு காலம் போகாது. அண்ணாமலை வந்து பாரதிய இதை வந்து நான் உண்மையாக சொல்கிறேன். அதாவது என்னோட மனப்போ நான் வந்து அவர்களை அறிந்த அளவுக்கு சொல்கிறேன். இது கட்சி பேதமின்றி நாம் சொல்கின்ற ஒரு வார்த்தை. அண்ணாமலை வந்து பாரதிய ஜனதா அங்கீகரிக்கும், அப்படியெல்லாம் அவர் வெளியேறி போக மாட்டார்.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட Naam media. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.